வணக்கம். தமிழ்நாட்டில் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் போதைப் பொருட்களினுடைய புழக்கம் அதிகரித்திருக்கிறது. இது தொடர்ச்சியாக பல சம்பவங்கள் மீண்டும் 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 நடந்து கொண்டே இருந்து இப்போ சமீபத்தில் நடந்திருக்கிற இரண்டு சம்பவங்கள் ஒரு பெரிய அளவிலே அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த போதைப் பொருளை கட்டுப்படுத்துவதற்கு இன்றைக்கு இருக்கிற தமிழக அரசு தவறிவிட்டதா என்கிற கேள்விகள் பெரிய அளவிலே கேட்கப்பட்டது. இப்பொழுது மிக தெளிவாக இந்த அரசு தவறிவிட்டது என்று மக்கள் முடிவு செய்கிற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. எப்படின்னு சொன்னால், ஏற்கனவே நீதிமன்றத்தால் தடை செய்யப்பட்ட பார்கள் தமிழ்நாட்டிலே இயங்கிக் கொண்டிருக்கிறது. அது போலி பார்கள் என்று சொல்லி அது குறித்தான புகார்களை எல்லாம் ஏற்கனவே கொடுத்திருக்கிறார்கள். பல்வேறு தரப்பினரும் பேசியிருக்கிறார்கள். முதல்ல பார்கள், நீங்கள் டாஸ்மாக் கடைகளில் மது பார்கள் இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த பார்கள் அரசுக்கு ஒரு குறைந்தபட்ச வரியை கட்ட வேண்டியிருந்தது. எனவே அந்த பார்களின் மூலமாக அரசுக்கு வருமானம் என்பது ஒன்று வந்து கொண்டிருந்தது. அது அரசு செலவினங்களுக்கு பயன்படுத்தப்பட்டு கொண்டிருந்தது. இப்போ நீதிமன்றத்தினுடைய தடைக்கு பிறகு, பார்கள் தடை செய்யப்பட்ட பிறகு அவை போலியாக இயங்குகின்றன தமிழ்நாட்டில் என்கிற குற்றச்சாட்டு மீண்டும் மீண்டும் வைக்கப்பட்டது, இயங்கிக் கொண்டுதான் இருக்கிறது. நாமும் பார்க்கிறோம். அந்த பார்களிலே இருந்து வருகிற வருமானம் யாருக்கு போகிறது, அது எங்கே போகிறது என்கிற கேள்வி இருந்தது. அது முதலமைச்சருக்கு நேரடியாக போகிறதா, முதலமைச்சரின் குடும்பத்திற்கு போகிறதா என்கிற கேள்வி எல்லாம் இன்றைக்கும் இருக்கிறது. எனவே சட்டவிரோதமாக அரசே நடந்து கொண்டிருக்கிற காட்சிகளை தமிழ்நாட்டிலே நாம் பார்க்க முடியும். இப்ப இந்த மது போதையை தாண்டி தமிழ்நாட்டை இன்றைக்கு உலுக்கி கொண்டிருக்கிற மிக கொடூரமான விஷயம் கஞ்சா உள்ளிட்ட மற்ற போதைப் பொருட்களினுடைய புழக்கம். எல்லா இடத்திலும் நீக்கமர நிறைந்து கிடக்கிறது. இந்த நீங்கள் இன்றைக்கு செய்தித்தாள்களில் வர்ற கொலைகள் இவளெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ஒரு 100 கொலை செய்தி எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 90 கொலை செய்திகளாவது குறைந்தபட்சம் 90 விழுக்காடு சட்ட ஒழுங்கு மீறல்கள், கொலைகள் எல்லாமே இந்த கஞ்சா பயன்படுத்தியவர்களால், போதைப் பொருட்களை பயன்படுத்தியவர்களால் நடத்தப்படுகிறது என்பதுதான் அச்சம் மிகுந்த வேதனையை நமக்கு இன்றைக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. நீங்கள் இதனுடைய தொடர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் கஞ்சா குடிச்சிட்டு போய் தன்னுடைய சொந்த தகப்பனையே கொலை செய்த செய்திகளை பார்த்தோம், தாயை கொலை செய்த செய்திகளை பார்த்தோம், நண்பர்கள் ஒவ்வொருக்கராக சண்டை போட்டுக்கொண்டு கஞ்சா போதையில் நண்பனை கொலை செய்த செய்திகளை படித்தோம். அதையெல்லாம் தாண்டி கடந்த ஆண்டு ஒரு மிகப்பெரிய செய்தி தமிழ்நாடு முழுவதையும் உலுக்கிய செய்தி என்னவென்றால், கஞ்சா போதையிலே சண்டையிட்டுக் கொண்டிருந்த இளைஞர்கள் குறித்து காவல்துறையிலே புகார் கொடுத்து காவல்துறையைச் சேர்ந்த காவலர்கள் அங்கே போய் அவர்களை தடுக்க போனவர்கள் காவலர்களை தாக்கி ஓட ஓட அடித்து விரட்டியது கஞ்சா கும்பல் என்கிற செய்தி காணொளியாக வீடியோவாக தமிழ்நாடு முழுவதும் காட்டப்பட்ட போதுதான் உண்மையிலேயே தமிழ்நாடு ஒரு முறை பதறியது. என்ன நடக்குது? நீங்க ஒரு காலத்தில் கள்ளச்சாராயம் காய்ச்சறவன், கஞ்சா விற்கிறவன், சட்டவிரோதமான வேலைகளை செய்கிறவனெல்லாம் காவல்துறை அதிகாரி வர வேண்டியதில்லை, ஒரு கான்ஸ்டபிள் வந்தாருன்னா பயந்துக்குவாங்க.
ஐயோ போலீஸ் வருதுன்னு சொல்லி ஒதுங்கி நிற்பான், பயந்துக்குவான். ஆனால் இன்னைக்கு கஞ்சா பயன்படுத்தி இருக்கிறவன், இந்த கஞ்சா போதையில் இருக்கிறவன் காவல்துறை அதிகாரிகளை அடித்து விரட்டுகிற அந்த சம்பவம் நடந்தது. அதன் பிறகும் தொடர்ச்சியாக இது போல சம்பவங்கள் நடந்து கொண்டே இருந்தது. ஒவ்வொரு திருவிழாவிலும் நம்ம சண்டை, இந்த மாதிரி பிரச்சனை நடந்துட்டு இருந்துச்சு. இப்போ இந்த வாரத்தில் நாமக்கல் இருக்கிற thiruchengodu என்கிற பகுதியில் ஒரு கோயில் திருவிழா நடந்து, அந்த கோயில் திருவிழாவிலே மிக முக்கியமான செய்தியாக வெளிவந்த செய்தி நம்ம எல்லாம் ஒரு முறை உலுக்கி காட்டி உலுக்கி பார்த்திருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். அது என்ன செய்தினா, ஒரு இளைஞன், அவனுக்கு வயசை பார்த்தா ஒரு 20-22 வயதுக்குள்ளாகத்தான் அவன் இருக்கவே முடியும், சின்ன பையன். அவன் போதையில் காவல்துறை அதிகாரிகளை பொதுமக்கள் முன்னால் அடிக்கிறான். அவனை தடுக்கவே முடியல, அவனை கட்டுப்படுத்தவே முடியல. காவல்துறை அதிகாரிகள் தள்ளி பார்க்குறாங்க, சில காவல்துறை அதிகாரிகள் பொதுமக்கள் வந்து இழுத்து பார்க்குறாங்க. எல்லாவற்றையும் மீறி ஓடி வந்து காவல் அதிகாரியை அடிக்கிறான், தாக்குறான். காவலர்களும் திருப்பி தாக்குகிறார்கள். அந்த காட்சி, அந்த வீடியோ வந்தது நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. நாம் உண்மையிலேயே இது என்ன சொல்றதுனே புரியல. அவனை கைது செய்து கொண்டு போனால் அவன் போதைப் பொருளிலே போதை பயன்படுத்தி இருக்கிறான் என்பது தெரியுது, அவன் போதையில் இருக்கிறான்னு தெரியுது. அதே போல் 2 நாளைக்கு முன்னாடி திருப்பூரில் தொடர்வண்டியில் ரயில் வருது, தொடர்வண்டியில் பயணிச்சுட்டு இருக்கிறாங்க பிரயாணிகள், சாதாரண குடிமக்கள், அவங்க குடும்பத்தோடு பயணிக்கிறாரு. அங்கே சில பசங்க, சின்ன பசங்க, 20 வயது தான் இருக்கும், 20-22 வயது தான் அவனுக்கும் இருக்கும். அவன் வந்து அவ்வளவு கலாட்டா பண்ணுகிற காட்சி வீடியோவாக வெளியே வந்தது. இப்பொழுதுதான் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவர்கள் கொடுத்திருக்கிற வாக்குமூலத்தை பார்க்கிற போது அதிர்ச்சியாக இருக்கிறது. என்ன தெரியுங்களா சொல்றாங்க, நாங்கள் பயணிச்சு வந்துட்டு இருந்தோம், ஈரோட்டில் வந்து சில பேர், சில பசங்க உள்ளே இருந்தாங்க, வண்டிக்குள்ளே வந்து புகை பிடித்து கொண்டும் ரகளை பண்ணிட்டும் சத்தம் போட்டும் இருந்தாங்க. ஏன் இப்படி பண்றீங்கன்னு கேட்டதுக்காக அவரிடம் கண்டபடி பேசுறான். அந்த வார்த்தைகள் எல்லாம் அந்த காணொலி எடுத்து சக பயணிகளே எடுத்து போட்டிருந்தார்கள். யாருமே வரல, ஒரு டிடிஆரும் வந்து பார்க்கல, அங்கே காவல்துறை அதிகாரிகளும் வரல, யாருமே வரல. அவங்க பிறகு அங்கிருந்து கோயம்புத்தூருக்கு வந்து கோயம்புத்தூர்ல போய் புகார் கொடுத்து அதன் பிறகுதான் இவர்களை தேடி தேடி ஒவ்வொருத்தரா எங்க இருக்கிறான்னு போய் கைது பண்ணியிருக்கிறாங்க. பார்த்தா அத்தனை பேரும் போதையில் இருந்திருக்கிறான். இது எப்படி இருக்கு இதனுடைய தொடர்ச்சி? இது என்னமா பார்க்கறது? நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பல்லடம் பகுதியில் ஒரு சாதாரண வீடு, ஒரு நடுத்தர குடும்பம், அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிறாங்க. வீட்டுக்கு வெளியே சத்தம் போட்டு ரகளை பண்ணுது ஒரு கும்பல். என்னன்னு வெளியே வந்து பார்த்தா அவன் இவங்க வீட்டு முன்னாடி உட்கார்ந்து அவன் குடிச்சிட்டு இருக்கிறான். அவன் ஏற்கனவே போதையில் இருக்கிறான், குடிச்சிட்டும் இருக்கிறான். அப்படி குடிச்சிட்டு இருக்கிறவனை பார்த்து அவங்க கேட்குறாங்க, என்ன வீட்டு முன்னாடி ஏன் வந்து குடிக்கிறேன்னு கேட்குறாங்க. ஒரு ரகளை ஆகுது. அந்த ரகளை நடந்த உடனேயே அவன் ரொம்ப சாதாரணமாக அந்த மக்களை, அந்த குடும்பத்தை சார்ந்தவர்களை தாக்க தொடங்குறான். நீங்கள் அந்த படங்கள் எல்லாம் நாம் பார்த்திருப்போம். ஒரு கையை தனியாக, ஒரு அம்மாவோட கையை தனியாக வெட்டி வெளியே வச்சுட்டான்.
இது எவ்வளவு கோரமாக இது நடக்குது அப்படிங்கிறத சொல்றேன். நீங்கள் மது போதையில் இருக்கிறவன் கூட உடல் தள்ளாட்டம்னு ஒன்று இருக்கும். அவனுக்கு உடல் தள்ளாடிட்டு இருப்பான். நீங்கள் எதாவது எதிர்த்து மோதும் போது கூட அவனால் வந்து நம்மளை அடித்து ஒன்றும் பண்ண முடியாது, அந்த மாதிரியான நிலையில் இருப்பானுங்க. ஆனால் இன்றைக்கு இந்த போதைப் பொருட்கள், இந்த கஞ்சா பொருட்களினுடைய புழக்கம் அதிகரித்திருப்பது மிகப்பெரிய வேதனை. அவன் வந்து அந்த போதையில் இருப்பதும் நமக்கு தெரியாது, எதுவுமே தெரியாது. அவனுக்கும் தான் கொலை செய்கிறோம் என்பது தெரியாதுங்கிறாங்க. அப்போ அவன் அதை செய்து முடித்த பிறகுதான் அவனுக்கு இந்த விஷயம் தெரிய வருது. அந்த அளவிற்கு மோசமான ஒரு போதை இன்றைக்கு தமிழ்நாட்டிற்குள்ளே நீக்கமர நிறைந்து கிடக்கிறது. நாம் கேட்பது என்ன தெரியுங்களா? இவ்வளவு கஞ்சா பிடிபட்டதாக, இவ்வளவு பேர் கஞ்சா குடித்தவன் கைது செய்யப்பட்டதாக, கொலை செய்ததாக, சட்டம் ஒழுங்கை மீறியதாக, காவலர்களையே அடித்ததாக நீங்கள் கைது செய்கிறீர்களே, இவனுக்கெல்லாம் கஞ்சா எங்கிருந்து வருகிறது என்பதை உங்களால் கண்டுபிடிக்கவே முடியலையா? 3 ஆண்டுகளா உங்களால் முடியலையா? ஒரே ஒரு மோனோபொலிவாவது இதில் நீங்க கைது பண்ணியிருக்கிறீங்களா? எவனாவது ஒருவன் இவன் தான் இந்த மாநிலத்திற்குள்ளே இந்த கஞ்சா விற்பனைக்கு பெருமளவு காரணமாக இருக்கிறான், இவ்வளவு கிலோ கஞ்சாவை வைத்திருந்தான் என்று யாரையாவது ஒருவரை கைது பண்றீங்களா இது வரைக்கும்? கஞ்சா 2.0, கஞ்சா 3.0, கஞ்சா 4.0 இப்படியே போட்டுக்குது தமிழ்நாடு அரசு. ஆனால் தொடர்கிறதே இது. இப்ப நேற்றைக்கு கூட மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் புரட்சித் தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் மிக தெளிவாக இந்த அறிக்கையில சொல்லியிருக்கிறார். திருச்செங்கோட்டிலே இந்த கோயில் திருவிழாவிலே காவலர் மீது தடுக்கப்பட்டிருக்கிற தாக்குதல் இருக்கிறதே, காவல்துறையை வைத்துக் கொண்டிருக்கிற முதலமைச்சர் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்கிற கேள்வியை வைக்கிறார். பதில் சொல்ல வேண்டாமா? மிகப்பெரிய அளவிலே இந்த போதைப் பொருள் கலாச்சாரம், நீங்க வந்து ஒரு பக்கம் சிந்தட்டிக் ட்ரக்ஸ், சென்னையில் இருக்கிற v.r mallல இந்த ஜாஃபர் சாதிக்கெல்லாம் மாட்டுறதுக்கு முன்னாடியே ஒரு ஆண்டுக்கு முன்னாடியே ஒரு இளைஞன், நீங்கள் கஞ்சா குடிச்சல்ல, நீங்கள் மது அருந்தி அல்ல, சிந்தட்டிக் ட்ரக்ஸ் பயன்படுத்திய பார்ட்டி நடந்து அந்த பார்ட்டியிலே கலந்து கொண்டு அந்த சாஃப்ட்வேர் இன்ஜினியர் அந்த பையன் செத்து போயிட்டான். அவன் செத்து போனதே அடுத்த நாள் காலையில் தான் கண்டுபிடிச்சாங்க. அவனை உடற்கூராய்வு செய்து பார்த்தபோது தான் அங்கே சிந்தட்டிக் ட்ரக்ஸ் பயன்படுத்தப்பட்டது தெரிந்தது. எனவே அந்த பார்ட்டி ஒரு சிந்தட்டிக் ட்ரக்ஸ் பயன்படுத்திய ட்ரக்ஸ் பார்ட்டி தமிழ்நாட்டினுடைய தலைநகரிலே நடந்திருக்கிறது. இந்த அரசு வேடிக்கை பார்க்கிறதே, இந்த ஊடகங்கள் இன்னும் அதை பற்றி கவலைப்படாமலேயே நீங்கள் இருக்கிறீர்களே. அந்த அந்த சிந்தட்டிக் ட்ரக்ஸும் இன்றைக்கு தமிழ்நாட்டிற்குள்ளே பரவி கொண்டிருக்கிறது. இந்த கஞ்சா புழக்கம் எங்கே பார்த்தாலும், பத்திரிகைகளை எடுத்தால், தொலைக்காட்சியை தொடர்ந்தால் கஞ்சா. இப்பொழுது மதுரையிலே நீதிமன்றம் கேட்டிருக்கிறது எஸ்பிஏ, என்ன இந்த மாதிரி இந்த கஞ்சா பயன்படுத்தியவர்களால் இந்த கொலைகள் நடத்தப்பட்டு இந்த பிரச்சனைகள் நடத்தப்பட்டிருக்கிறது, சட்டம் ஒழுங்கு மீறல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது, அவர்கள் மீது நீங்கள் எடுத்த நடவடிக்கை என்னன்னு கேட்குது. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், காவல்துறை நடவடிக்கை எடுக்க தயங்குகிறார்கள். காவல்துறையினரே அடிபட்ட பிறகும் காவல்துறை இப்படி இருக்குமா? என்னைக்காவது இருந்திருக்கா? பார்த்திருக்கீங்களா? இது காவல்துறையினுடைய மாண்பை கெடுக்கிற வேலை இல்லையா? நாட்டில் சட்டம் ஒழுங்கை கெடுக்கிற குற்றவாளி எல்லாம் காவல்துறையை அடிக்கிற அளவிற்கு, காவல்துறை பயமுறுத்துகிற அளவிற்கு வளருவான் என்று சொன்னால் இந்த நாடு உருப்படுமா? பொதுமக்கள் எப்படி இங்கே வாழ முடியும்? அதனால இந்த அரசு முழுமையாக இதில் தோற்று போயிருக்கிறது. மீண்டும் அரசிடம் நாம், காவல்துறையிடம் நாம் வைக்கிறது, தயவு செய்து இந்த கஞ்சா பொருட்களை, இந்த போதைப் பொருட்களை தமிழ்நாட்டிற்குள்ளே கொண்டு வந்து விற்பனை செய்கிறவன் எவன் என்பது உங்களுக்கெல்லாம் கட்டாயம் தெரியும். தெரியாமல் போக வாய்ப்பில்லை. உளவுத்துறை கட்டாயம் கண்டுபிடித்து விட முடியும். அப்படி இருக்கிறவனை கைது செய்து தயவு செய்து நடவடிக்கை எடுங்கள். இந்த பழக்கம், இந்த கஞ்சா புழக்கம் என்பதும் இந்த போதைப் பொருள் புழக்கம் என்பதும் தமிழ்நாட்டிற்குள்ளே இல்லாத நிலையை உருவாக்குங்கள். நீங்க மது அருந்துவது என்பதும் கூட ஒரு பக்கம், அது டாஸ்மாக்கில் வாங்கி குடிக்கிறான். அந்த போதை வேறு, இந்த போதை வேறு. இது வந்து மிகப்பெரிய அளவிலே பொதுமக்களை பாதிக்கக்கூடியதாக இருக்கும். தயவு கூர்ந்து அரசு அதிகாரிகள் இது குறித்து இந்த அரசு நடவடிக்கை எடுக்கணும். பொதுமக்கள் இந்த வீடியோவை பார்த்துக்கிறவங்களுக்கும் நான் அன்போடு நான் சொல்லிக்கொள்கிற செய்தி, தயவு செய்து பழைய மாதிரி மாநிலத்தை நினைத்து கொண்டு வாழாதீங்க. நான் சில அனுபவங்களில் உங்களுக்கு சொல்கிறேன், சில பேருடைய அனுபவங்களை கேட்டதால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நாம் வாகனங்களில் பயணிக்கிறோம், குறிப்பாக சென்னை போன்ற இடங்களில் பெரிய இந்த சிட்டிக்குள்ளெல்லாம் நம்ம வாகனங்களில் பயணிக்கிற போது முதல்லலாம் ஏதாச்சும் வண்டி கொண்டு வந்து அடிச்சிட்டான், ஏதாவது ரகலை பண்ணிட்டா, ஒரு ரேஷ் டிரைவ் பண்ணி கொண்டு வந்து நம்ம மேலே மோதி நம்ம வண்டி மேலே அடித்து நிறுத்திட்டான்னு சொன்னால் நம்ம இறங்கி போய் ரெண்டு சத்தம் போடுவோம். இனிமேல் அந்த வேலையெல்லாம் செய்யாதீங்க. நீங்கள் வாகனங்களை விட்டு இறங்காதீங்க. ரவுடிசம் பண்ணுகிறவன் இருந்தான்னு சொன்னால், நீங்கள் வீடுகளில் சாதாரணமாக குடியிருக்கிறீங்க, உங்கள் வீடுகளை சுற்றி எங்கேயோ ஒரு பக்கத்தில் குடும்பங்கள் குடியிருக்கிற மக்கள் குடியிருக்கிற இடத்துல ஒரு 4 பேர் 5 பேர் கண்டபடி கெட்ட வார்த்தைகளை பேசிக்கொண்டு அவன் சத்தம் போட்டுட்டு கூத்தடிச்சிட்டு போகிறான்னு சொன்னால், நீங்கள் பழைய மாதிரி வெளியே போய் ஏன்டா இந்த வேலையை பண்ணுறீங்க, எதுக்குடா இங்கே நின்றுட்டு இருக்கிறீங்க, யாரா நீங்கன்னு கேட்காதீங்க. தயவு கூர்ந்து சட்டம் ஒழுங்கு மீறப்படுகிறது என்பது தெரிந்தால் குடிமக்கள் நாம் போய் இதில் தலையிட வேண்டும் என்கிற சிந்தனையே வேண்டாம். நீங்கள் 100க்கு அடிச்சு விட்டுருங்க, காவல்துறை கண்காணிப்புக்கு அடிச்சு விட்டுட்டு அது காவலர்கள் வந்து அவங்க கூட பேசிக்கிட்டோம். ஏன் இதை நான் சொல்லுகிறேன் என்று சொன்னால், நான் உண்மையில் உங்களுக்கு சொல்லுகிறேன், அப்படியெல்லாம் அங்கே வந்து நின்று அங்கே பிரச்சனை பண்ணுறவன் என்ன வகையான போதையில் இருக்கிறான் என்பது இப்பொழுது தெரிவதில்லை. சாதாரண குடிமக்கள், ஒரு குடும்பங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு குடும்பத் தலைவன், தன் வீட்டில் ஒரு மனைவி குழந்தைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறவன் இந்த சூழலை கெடுக்கிறானே என்று சொல்லி வெளியே போய் கேட்கிற ஒரு இயல்பான அந்த பிரச்சனை கூட இன்றைக்கு மிகப்பெரிய பிரச்சனைகளாக மாறுவதை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். ஏனென்றால் இன்றைக்கு எல்லா இடங்களிலும் அவர்களுக்கு மிக எளிமையாக கிடைக்கிற போதை வஸ்துக்கள் தமிழ்நாட்டிலே புழக்கத்திலே இருக்கிறது. எனவே எவன் எந்த போதையிலே இருக்கிறான் என்பது தெரியவில்லை. நீங்கள் எப்பேற்பட்ட பலசாலியாக இருந்தாலும் ஒருத்தன் வந்து முன்னாடி நின்னான்னா அவன் என்ன ஆளாக இருந்தாலும் சமாளி அடிக்கலாம். 2 பேர் வந்தான்னா சமாளிக்கலாம், 3 பேர் ஏதோ ஒரு வகையில் நம்ம பண்ணலாம், 5 பேர் 10 பேர் வந்துட்டான்னா எப்பேற்பட்ட வீரனும் என்னதான் பண்ண முடியும். எனவே நம்முடைய வாழ்க்கை, இந்த நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களினுடைய வாழ்க்கை பாதுகாப்பற்றதாக இருக்கிறது. இந்த அரசை இனியும் நம்பி பயனில்லை. இந்த விஷயத்தில் 3 ஆண்டு காலமாக இவர்கள் அவிழ்த்து விட்டிருக்கிறார்கள் இந்த குரூப்பை. இதை எதிர்த்து யாராவது போராடினால் பேசினால் அவர்களை கொலை செய்யத்தான் அந்த குழு தயாராக இருக்கிறது. அவர்களோடு சண்டையிடுவதற்கு, அவர்களை முடிப்பதற்கு தான் அந்த குழு தயாராக இருக்கிறது. அரசும் அவர்களை அந்த அரசை விமர்சித்து பேசுகிறவனுக்கெல்லாம் கஞ்சா வழக்கு போடுவதற்கு தான் தயாராக இருக்கிறதே ஒழிய இந்த கஞ்சாவை தடுப்பதற்கு அரசு நடவடிக்கை எடுத்ததாக காணோம். நடவடிக்கை எடுத்தோம் எடுத்தோம் என்று சொல்வது கண் துடைப்பு. இதைத்தான் நேற்றைக்கு எதிர்க்கட்சி தலைவரும் வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார். காவல்துறையை கையிலே வைத்திருக்கிற அரசு தூங்கிக் கொண்டிருப்பது என்பது நாட்டிற்கு நல்லதல்ல என்று சொல்லியிருக்கிறார். தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிற இந்த செய்திகள் நம்மை உலுக்குகிறது. நாம் நம்முடைய குடும்பம், நம்முடைய குழந்தைகள் நல்லபடியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் இனிமேல் நம்முடைய வாழ்க்கை முறையே மாற்றிக்கொள்ள வேண்டும் என்கிற நிலை இன்றைக்கு தமிழகத்திலே ஏற்பட்டிருக்கிறது. எனவே தமிழ்நாட்டினுடைய குடிமக்கள் ரொம்ப கவனமாக இருங்க. இப்படியான சிக்கல்கள் பிரச்சனைகள் வருகிறது என்று சொன்னால் பழையபடிக்கு யோசிக்காதீங்க. நீங்கள் காவல்துறைக்கு உடனடியாக 100க்கு அழைச்சி சொல்லிட்டு காவலர்கள் வந்து அந்த பிரச்சனையை பார்க்கறதுக்கு நீங்கள் விட்டுருங்க.
நீங்களாக அதை செய்யாதீங்க. அதே மாதிரி கார்களெல்லாம் பயணிக்கிறவங்க, இருசக்கர வாகனங்களில் பயணிக்கிறவங்க, இந்த மாதிரி எவனாச்சும் ஒருத்தன் வந்து அடித்து ரகலை பண்ணா அப்படின்னு சொன்னால் அவனுடைய நடவடிக்கை சரியில்லை, போதையில் இருக்கிறான் என்பது தெரிந்தாலே அவனோடு பேசுவதை நீங்கள் நிறுத்திவிட்டு உடனடியாக காவல்துறைக்கு நீங்கள் புகாரை கொண்டு போய் சேருங்கள். அதுதான் எல்லாருக்கும் நல்லது. அதுதான் இந்த நாட்டிலே நடக்கப் போகிற பல அசம்பாவிதங்களை தடுப்பதற்கு வாய்ப்பாக இருக்கும். எனவே நாம் தான் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நம்மை ஆளுகிற அரசு தகுதியற்ற அரசாக இருக்கிற போது நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்வதை தவிர வேறு வழி இல்லை. எனவே நாம் நம்மை பாதுகாத்துக் கொள்ள தயாராகும். வணக்கம்.